Hi guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் thanks ஆப்லேருந்து வழங்கக்கூடிய சேலரிட் பர்சன்ஸாக இருந்தாலும் சரி, செல்ஃப் எம்ப்ளாய்டு பர்சனாக இருந்தாலும் சரி, உங்களோட சிபில் ஸ்கோர் வந்து ரொம்ப லோவாக இருந்தாலும் கூட Loan அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏர்டெல் thanks app கொடுக்கக்கூடிய பர்சனல் Loan பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, அதுக்கான ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Hi guys, welcome back to our channel Tech Point Tamil. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜுக்குன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக Instagram, Telegram, Facebook and WhatsApp pages தான் இருக்குது. ஸோ அதில் தான் நம்மளோட important updates, payment proof and app link எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம பேஜஸ்லாம் மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதே நேரம் எங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம சோஷியல் மீடியா பேஜஸோட லிங்க்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் மறக்காமல் அதை கிளிக் பண்ணி நம்ம பேஜஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 100 மில்லியன் பேருக்கு மேலே இதை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. அதில் 7 மில்லியன் பேர் கொடுத்த ஆவரேஜ் ரிவ்யூ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 4.3 ஸ்டார் ரேட்டிங்ஸாக இருக்குது. இவங்களோட ப்ளே ஸ்டோர் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பர்சனல் லோனை பற்றின எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே வந்து எக்ஸ்ட்ராவாக இவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டிஜிட்டல் ப்ராசஸ்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான லெண்டிங் பார்ட்னர்ஸ்னால் யார் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Axis bank, DMI finance, Money View, Credit Session, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா RBI registered NBFC. So இதுதான் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பாக இருக்காங்க. இவங்க கூட பார்ட்னர்ஷிப் பண்ணி தான் நமக்கு பர்சனல் Loan அப்படிங்கிறத வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கான ரீபேமெண்ட் டென்யூர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 6 மந்த். இதுக்கான ரீபேமெண்ட் டென்யூர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 மந்த்ஸ்லேருந்து 60 மந்த்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய Loan அமௌண்ட்டை பொறுத்து ரீபேமெண்ட் டென்யூர் அப்படிங்கிறது வந்து வேரி ஆகும். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வெறும் PAN card and Aadhaar card இருந்தால் மட்டும் போதும், அவங்க வந்து ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கும். இவ்வளோ தான் வந்து ப்ளே ஸ்டோரில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட வெப்சைட்டில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பர்சனல் Loan பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பர்சனல் Loan வந்து ஸ்டார்டிங் 10,000 ரூபாயிலேருந்து 9 lakh வரைக்குமே பர்சனல் Loan அப்படிங்கிறத வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தோம் அப்படின்னா 12.75% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரீபேமெண்ட் டென்யூர் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா 3 மந்த்ஸ்லேருந்து 60 மந்த்ஸ்னு சொல்லியிருக்காங்க. Loan வந்து எப்போ எலிஜிபிள் ஆகுதோ வித்தின் 24 ஹவர்ஸில் வந்து நம்ம பேங்க்கு அக்கௌண்ட்டுக்கே வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும்னு சொல்கிறாங்க. அப்ரூவலை பொறுத்தவரை இந்த அப்ளிகேஷனை நம்ம கம்ப்ளீட் பண்ணாலே போதும், அப்ரூவல் வந்து கிடச்சிரும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 100% ஆன்லைன் ப்ராசஸ் தான் சொல்கிறாங்க. இதுக்கான ப்ராசஸிங் ஃபீஸாக எவ்வளோ கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 2% வந்து 5% ஆஃப் the அந்த loan amount ப்ளஸ் அதுக்கான ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 21 இயர்ஸ் கம்ப்ளீட்டான இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே போதும்னு சொல்லி சொல்கிறாங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தோம் அப்படின்னா 60 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனில் பர்சனல் Loan அப்படிங்கிறத வாங்கலாம். மந்த்லி இன்கம்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 25,000 ஆவது, 25,000 இல்லை அதுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சேலரிடு பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. கரண்ட் அவங்க பார்க்குற ஒர்க்கில் வந்து 1 இயராவது ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி லிவிங் அட்ரஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய அட்ரஸில் நம்ம 1 இயராவது ஸ்டே பண்ணி இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. கிரெடிட் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் 650 இல்லை அதுக்கு மேலே இருந்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து லோ சிபில் இருக்கவங்களுக்கும் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான மோர் அப்ளிகேஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.